لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين. قال النبي صلى الله عليه وسلم: الحمد لله الذي أنقذه من النار. رواه البخاري أو كما قال عليه الصلاة والتسليم. அன்பார்ந்த அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுவின் தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மனித சமுதாயத்திற்கு போதித்து தந்திருக்கக்கூடிய வழிமுறைகளிலே முக்கியமான ஒரு வழிமுறை, ஒரு மனிதருக்கு நோய் ஏற்பட்டு விட்டால் அவரை சென்று நலம் விசாரித்து அவருக்கு ஆறுதல் கூற வேண்டும் என்பது அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போதித்திருக்கிற முக்கியமான ஒரு பண்பாகும். நோயாளியை நலம் விசாரித்தல் என்று வருகிற போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நடந்து கொண்டிருக்கிற உயர்தரமான வழிகாட்டுதல் ஹதீஸுடைய நூற்களிலே பதிவாகி இருக்கிறது. முஸ்லிம்கள், உறவினர்கள், அண்டை வீட்டார்கள் என்று மாத்திரம் இல்லாமல் சில நேரங்களிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஸ்லாத்தினுடைய மிக கொடிய விரோதியாக இருந்த, அதே போன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முஸ்லிம்களுக்கும் தொடர்ந்து தொந்தரவு தருவதை வழக்கமாக வைத்திருந்தவர்கள் கூட நோயுற்றிருக்கிற போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சென்று நலம் விசாரித்ததாக ஹதீஸ் நூற்களிலே ஆதாரங்கள் பதிவாகி இருக்கிறது. சஹீஹுல் புகாரி என்ற ஒரு நபிமொழி கிரந்தம், அந்த நபிமொழி கிரந்தத்திலே ஒரு நிகழ்ச்சி பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அனஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பணிவிடை செய்யக்கூடிய பொறுப்பிலே யகூதி வகுப்பை சார்ந்த, யூத வகுப்பை சார்ந்த ஒரு சிறுவனும் இருந்தார். நானும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பணிவிடை செய்வேன். அதே போன்று அந்த யூத சிறுவரும் அடிக்கடி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தர்பாருக்கு வருவது, நபி அவர்களுக்கு பணிவிடை செய்வது, நபி அவர்களை சந்திப்பது, இது போன்ற காரியங்களிலே அவர் ஈடுபட்டு கொண்டே இருந்தார். பொதுவாகவே யூத வகுப்பினர் முஸ்லிம்களுக்கு கடுமையான விரோதிகளாக, முஸ்லிம்களை எந்த சூழ்நிலையிலாவது அவர்களை கீழ்நிலைக்கு கொண்டு செல்ல வேண்டும் என்பதிலே உயர்நிலை கருத்துள்ளவர்களாக தொடர்ந்து இருந்து வருகிறார்கள். குர்ஆன் ஷெரீஃபும் இதற்கு சான்றாக இருக்கிறது. ஆனால் அந்த யூத வகுப்பை சார்ந்த ஒரு சிறுவன் கூட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பணிவிடை செய்வதை தன்னுடைய வழக்கமாக கொண்டிருக்கிறார் என்பதை பார்க்கிற போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிகுந்த நற்குணமுள்ளவராக இருந்திருக்க வேண்டும் என்பதையும் இதிலே புரிந்து கொள்ள முடிகிறது. அவன் யூத குடும்பத்தை சார்ந்தவன், அவனுடைய பெற்றோருடைய புத்திகளெல்லாம் சிந்தனைகளெல்லாம் இவனிடத்திலும் இருக்கும், இவனையும் நாம் தூரவே வைக்க வேண்டும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த சிறுவனிடத்திலே வேகமாக பேசுவதோ வெறுத்து பேசுவதோ அல்லது அவர் புண்படும்படியாக நடந்து கொள்வதோ இது போன்ற நிலைகளெல்லாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடம் இருந்திருக்கவில்லை. இல்லாததன் காரணமாகத்தான் தொடர்ந்து அந்த சிறுவர் வருவதும் நபி அவர்களுக்கு பணிவிடை செய்வதும் நபி அவர்களை சந்திப்பதுமாக இருந்து கொண்டே இருந்திருக்கிறார். அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள், ஒரு நாள் அந்த சிறுவன் வரவில்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விசாரிக்கிறார்கள். அந்த சிறுவருக்கு கடுமையான நோய் ஏற்பட்டு விட்டது என்று செய்தி சொல்லப்பட்டது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யூத குடும்பம் என்று கூட யோசிக்காமல் அந்த வீட்டிற்கு நலம் விசாரிப்பதற்காக சென்றார்கள். சென்று அந்த பையன் படுத்திருந்தான். அவருக்கு பக்கத்திலே வந்து தலைமாட்டிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து அமர்ந்தார்கள். நபி அவர்கள் அவருக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய அசௌகரியத்தை பற்றி அங்கே விசாரித்துக் கொண்டே இருந்த போதே நபி அவர்கள் அந்த சிறுவரை பார்த்து சொன்னார்கள், அஸ்லிம், நீ முஸ்லீமாக ஆகிவிடு என்று சொன்னார்கள். அந்த வீட்டிலே அந்த பையனுடைய தந்தையும் அப்போது அங்கே நின்று கொண்டிருந்தார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த வார்த்தையை சொன்னபோது, இப்போது கட்டுப்படுவதா வேணாமா, நபி அவர்களுடைய பேச்சை கேட்டு இஸ்லாத்திலே ஏற்பதா அல்லது விட்டுவிடுவதா என்று புரியாமல் அந்த பையன் குழம்பி போய் தன்னுடைய தந்தையை அங்கே பார்க்கிறான். அப்போது அந்த தந்தை தன்னுடைய மகனுக்கு அறிவுரை சொல்கிறார், அத்தி அபுல் காசிம், அபுல் காசிம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நீ கட்டுப்படு, அவர்கள் சொல்வதை நீ கேள் என்று சொல்லிவிட்டார். ஏனென்றால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உயர்ந்த நற்குணம் உள்ளவர்களாக இருக்கிறார்கள். தன்னுடைய மகனிடத்திலே பரிவோடு பாசத்தோடு தொடர்ந்து நடந்திருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, நோய்வாய்ப்பட்டிருக்கிறார் என்ற செய்தி கேட்டு எவ்வளவுதான் கொடுமைகளும் தொல்லைகளும் நாம் கொடுத்தாலும் கூட, நம்முடைய யூத வகுப்பை சார்ந்தவர்கள் தந்தாலும் கூட அதையெல்லாம் ஒரு பெரிதாக நினைக்காமல் இப்போது நம்முடைய இல்லம் தேடி வந்து நலம் விசாரிப்பதற்காக வந்திருக்கிறார்கள் என்பதையெல்லாம் மனதிலே வைத்துக் கொண்டு அந்த தந்தை சொல்கிறார், அத்தில் அபுல் காசிம், அபுல் காசிம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நீ கட்டுப்பட்டு நட, அவர்கள் சொல்வதை கேள் என்று சொன்னார். உடனே அந்த சிறுவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிக் கொடுத்த அந்த கலிமாவை சொல்லி அவர் இஸ்லாத்திலே இணைந்து விட்டார். நபி அவர்கள் சிறிது நேரம் அமர்ந்ததற்கு பிறகு வெளியிலே வருகிற போது அவர்களுடைய வாயிலே ஒரு வார்த்தை உதிர்த்து கொண்டே வந்தார்கள். அல்ஹம்துலில்லாஹி அல்லதி அன்கதஹு மினன் நார். அல்லாஹுக்கே எல்லா புகழும், இந்த சிறுவரை நரகத்திலே இருந்து அல்லாஹு பாதுகாத்து விட்டான், அந்த அல்லாஹுக்கே எல்லா புகழும் என்று கூறியவாறு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வெளியே வந்தார்கள் என்று சொல்லப்படக்கூடிய இந்த நிகழ்ச்சி அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். சஹீஹுல் புகாரியிலே இடம்பெற்றிருக்கிறது. இந்த நபிமொழி நமக்கு தரக்கூடிய உயர்தரமான படிப்பினை இதுதான். சில நேரங்களிலே மாற்றார்களாக இருந்தாலும் கூட, சகோதர சமயத்தவர்களாக இருந்தாலும் கூட, நம்மை எதிர்த்து கொண்டும் விரோதித்துக் கொண்டும் பகைத்து கொண்டும் வாழக்கூடியவர்களாக இருந்தாலும் கூட, அவர்களின் மூலமாக பல்வேறு இன்னல்களும் இடர்பாடுகளும் வந்து கொண்டே இருந்தாலும் கூட, அவர்களுக்கு ஒரு சோதனை என்று வருகிற போது, வேதனை என்று வருகிற போது, நோய் என்று வருகிற போது அவைகளிலே சென்று நாமும் பங்கெடுத்து ஆறுதல் சொல்லி அவர்களுக்குண்டான உதவிகளை நாம் செய்ய வேண்டும். சில நேரங்களில் இந்த நற்குணம் கூட அந்த மனிதர்களை இஸ்லாத்திலே இணைப்பதற்கு வாய்ப்பாக அமைந்துவிடும் என்பன போன்ற செய்திகளைத்தான் இந்த ஹதீஸினுடைய படிப்பினையாக நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று சுட்டப்பட்டிருக்கிறது. அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த உயரிய போதனைகளை மனித சமுதாயத்திற்கு போதித்திருக்கிறார்களோ அதை நாமும் உலக முஸ்லிம்களும் எடுத்து நடப்பதற்குண்டான வாய்ப்பை ரப்புல் ஆலமீன் தந்தருள்வானாக.